பயிர் சாஞ்சு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சூரிய ஒளியும் நடவு முறையும். இப்போ ஒரு இருட்டான ரூமில் ஒரு ஜன்னலை மட்டும் திறந்து வச்சுட்டு அந்த இடத்துல அந்த ரூமோட நடுவில் ஒரு செடியை வச்சோம் அப்படின்னா எந்த இடத்துல இருந்து சூரிய ஒளி வருதோ அதை நோக்கி அந்த தாவரம் அப்படிங்கிறது வளர ஆரம்பிக்கும். அதுவும் ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிக்கும். ஏன்னா தாவரங்கள் அப்படிங்கிறது வந்து சூரிய ஒளிக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகிருக்கு. சூரிய ஒளியால் தாவரங்கள் அப்படிங்கிறது ஈர்க்கப்படும். ஏன்னா காரணம், சூரிய ஒளி இருந்தால் தான் தாவரங்களால் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியும். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதை வந்து நம்ம நடவு முறையோட ஒப்பிட்டு பார்ப்போம். நடவை வந்து நீங்கள் ரொம்ப நெருக்கமாக நட்டுட்டீங்க, இல்லை விதைக்கிறப்போ ரொம்ப இறுக்கமாக விதைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் பெரிய அளவில் பிரச்சனை தெரியாது. உங்களுக்கு போதுமான அளவுக்கு சூரிய ஒளி வந்து தாவரத்தை எல்லா பாகங்களுக்கும் சூரிய ஒளி அப்படிங்கிறது கிடச்சிரும். ஆனால் பயிர் வளர வளர உங்களுக்கு கீழே உள்ள இடம் எல்லாம் நெருக்கமாக வர்றப்ப உங்களுக்கு சூரிய ஒளி அப்படிங்கிறது வந்து தாவரங்களுக்கு போதுமான அளவில் கிடைக்காது. ஸோ சூரிய ஒளி போதுமான அளவில் கிடைக்கல அப்படின்னா எந்த பக்கம் சூரிய ஒளி அதிகமாக வருது? மேலே இருந்து தான் நமக்கு சூரிய ஒளி அதிகமாக கிடைக்குது. ஸோ தாவரங்கள் வந்து வேகமாக மேல் நோக்கி வளர ஆரம்பிக்கும். இதனால் தண்டு அப்படிங்கிறது வந்து வீக்காக இருக்கும். தாவரத்தோட வளர்ச்சிக்கும் வேருக்கும் ஒரு சரியான சமன்பாடு இருக்காது. இதனால் பயிர் சாயறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குங்க.